ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிகப்பாடு குட்டி போட போகுது. எல்லாம் காலை மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க. வந்து ஒரு 10 மணிக்கு வந்தால் மணி வந்து 11:20 ஆகுது. குட்டி போட போகிறான். நிறைய பேர் வந்து சைடு குட்டி போடும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அடுத்தது அலாட்டு குட்டி போடணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் நினைக்காத ஆடெல்லாம் எல்லாம் குட்டி போட்டானுங்க. ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துலாம் வந்து மடி விடாமலே குட்டி போட்டுரும். டக்குன்னு வந்து குட்டி போட்டுருங்க. மேய்ச்சலுக்கு போவுங்க, வந்து குட்டி போட்டுருங்க. தலைச்சீத்து ஆடு தான் கொஞ்சம் கொஞ்சமாக வடி இறங்கி குட்டி போடும். இப்போ வந்து இவர் குட்டி போட போகிறாரு. இவர் வந்து இடையில வந்து ஒரு குட்டி போடணும். அது செனை கலங்கிடுச்சா என்னன்னு தெரியல. செனையாக இருந்தானா இப்போ தான் வந்து குட்டி போடுறான். அதாவது நம்ம தாலாட்டு நெத்தி வேலையெல்லாம் போன டைம் குட்டி போட்டது இல்லையா, அப்போ வந்து ஒரு குட்டி போட்டிருக்கணும். அவன் குட்டி போடவே இல்லை. நம்ம ஒரு வீடியோவில் கண்ணுக்கே தெரியாத ஒரு ஆட்டுக்குட்டி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுருந்துருப்போம். அந்த அதோட புள்ள அந்த குட்டி வந்து இவன் போட்டதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பிசு குட்டி போட்டுடுச்சு, எந்த ஆடுன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, இது போட்ட குட்டியாக தான் இருந்திருக்கணும் எனக்கு தெரிஞ்ச அளவு. இன்னும் நிறையா குட்டிங்க கத்துற சவுண்டு கேட்கும். அதெல்லாம் வந்து நேற்று சாயந்தரத்துலேருந்து இது வரைக்குமே நம்ம வந்து டெலிவரி தான் பார்த்துட்ருக்கோம். இன்னும் நிறைய பேர் வந்து குட்டி போட்டிருக்கானுங்க. யார் யாருன்னு போக போக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். இது வரைக்கும் வந்து 5 குட்டி வந்து 5 ஆடு வந்து குட்டி போட்டுடுச்சு. அதாவது மயில் அதுக்கு முன்னாடி போட்ட குட்டிங்கெல்லாம் இல்லாமல் நேற்று சாயந்தரம் ஒரு 4 மணிலேருந்து இப்போ மணி 11:30 போகுது. அதுக்குள்ளே வந்து ஒரு 4 பேர் குட்டி போட்டிருக்கானுங்க. 4 பேரா? ஆமாம் ஆமாம், இவனோட நாலாவது பேர் வந்து குட்டி போடுறானுங்க. நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், ஒரே நாளில் வந்து ஒரே டயத்தில் 7 ஆடு வந்து குட்டி போட்டுடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம். இப்போ இன்றைக்கி வந்து ஒரே நாளில் வந்து இது 4வது ஆடு. அதாவது விடிய காலையில் 5:30 மணிலேருந்து மணி 11 இதுக்குள்ளார வந்து 4 ஆடு குட்டி போட்டானுங்க. நேற்று சாயந்தரம் 4:30 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 6 மணிக்கு ஒரு ஆடு குட்டி போட்டுச்சு. அதெல்லாம் எந்தெந்த ஆடு அப்படின்னு நம்ம போக போக பார்க்கலாம். இன்னும் வந்து நிறையா பேர் குட்டி போட வேண்டியவனுங்க இருக்கானுங்க. இது ஏன் படுத்து படுத்து எழுந்திரிக்குதுன்னு தெரியல. இது கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளது. அதாவது நம்ம மனுஷால்கிட்டலாம் வராது இந்த ஆடு. ஏண்டி குட்டி போட்டதுக்கப்புறம் நம்மள தேடும். குட்டி போட்டு பால் ஊட்டுற வரைக்கும் தேடும். அதுக்கப்புறம் வந்து அவ்வளோக்கா நம்மளை வந்து கண்டுக்காது எப்பயுமே. இதோட புள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் இன்னும் அங்கே வேறு குட்டி கத்துதுடி தங்கம், நீ இன்னும் குட்டி போடல.
நீ இன்னும் குட்டி போடல தங்கம். இது நம்ம இங்கே நின்னோம்னா 10 அடி எட்டி எட்டு தள்ளி நிற்கும். இப்போ குட்டி போடுறதுனால அப்படியே நிற்கிது. இல்லைன்னா நம்ம இங்கே வரோன்னு தெரிஞ்சாலே எழுந்திரிச்சிடும் படுத்திருந்தா கூட. என்னம்மா கத்தா? ஏன் பிள்ளை கத்துதாடி? ஆ கூப்பிடு கூப்பிடுவோம் பிள்ளைய. சவுண்டை பற்றியா? ஆ ஆ என் தங்க பத்தத்துக்கு கேட்கவா வேணும்? ஏண்டி தங்கம், என் தங்கம் பெற்ற தங்கத்துக்கு கேட்கவா வேணும் தொண்டைக்கு? சவுண்டை பாருங்கள், நேத்தி போட்டது தான். சவுண்டை பாருங்கள், இப்போ போட்ட குட்டி எப்படி கத்துதுன்னு. சரியான பயந்தாங்குழிங்க இது. சாக்கு தான் போட்டேன், அதுக்கட்டி அங்கே திரும்பி அவ்வளோ நேரம் உத்து உத்து பார்க்குது. நிறைய ஆடு எவ்வளோ டார்ச்சர் பண்ணுது நம்மளை. நல்லா க்ளோஸாக இருக்கும், இது மட்டும் கிட்டக்கே வராது. நான் ஒரு நாள் கூட கொஞ்சினதும் கிடையாது. இது ஒரு இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு 50 இடத்துல படுத்து படுத்து எழுந்துச்சு. அந்த கொல்லை கடைசியிலேருந்து இது வரைக்கும் அந்த கொட்டா அந்த காமன் சோறு ஓரம் வரைக்கும் வந்து அடுத்தது இப்போ அங்கே போயிருக்கு. நானும் போயிட்டு கொஞ்ச நேரம் எட்டக்க உட்காந்துட்டு கூட வந்துட்டேன். ஏன்னா நம்மளை பார்த்தா பயப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கூட எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எட்டக்க உட்காந்துட்டு கூட வந்துட்டேன். ஒரு அணில் வரக்கூடாது, எட்டக்க நாய் வரக்கூடாது, ஒரு பனைமரம் தொப்புன்னு வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பயம். நீ என்ன குட்டி போடலாமா? ஆ அது உன் பிள்ளை இல்லை, அடிச்சிருவேன். ஐயோயோ என் தங்கத்துக்கு முடியலையே. ம் அது உன் பிள்ளை இல்லை, அடிச்சிருவேன். இது என்ன புதுசாக இருக்கே? ஆ அடடா, அதுவும் அதுக்கிட்ட தாண்டா வருது. நீ படுத்து குட்டி போடுறி தங்கம். இப்போ கம்மன் இருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் தொட விடாது. ஏன் என்னாச்சு ஏன் தங்கத்துக்கே? ஐயோ சரிடி சரிடி தங்கம். ம் சரி சரி, என்ன செய்யணுமா செய். ம் ம் கொஞ்சம் குட்டி வெளியில் வந்தால் கூட ஏதாச்சும் பண்ணலாம், வெளியிலே வரல. ம் இது வரைக்கும் இது தொட விட்ருக்குமா இதுக்கு முன்னாடி? இப்போ பாருங்கள். சரிடி தங்கம், சரிடி தங்கம், சரி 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 சரிம்மா சரிம்மா. ம் சரி சரி சரிடி. ம் அதுக்கு வலி தாங்க முடியல. இந்த ஆடு வந்து ரொம்ப நேரமாக ஒரு 2 மணி நேரம் கிட்டத்தட்ட வந்து குட்டி போடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுகிட்டே இருந்துச்சு. நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து வீடியோவை கட் பண்ணிவிட்டு நம்ம கையால் பிடிச்சி இழுத்துட்டோம். அது வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா வீடியோ கட் பண்ணிவிட்டு நான் வந்து 3 குட்டியுமே வெளில எடுத்துட்டேன். குட்டியை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டுடுச்சுப்பா. ஏன்னு தெரியல, அவ்வளோ ஒரு கஷ்டம். இந்த கொட்டா இந்த கொல்லை ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுத்து படுத்து எழுந்திரிச்சிட்டான் அவன். இவன் படுத்து எழுந்திரிக்காத இடம்னு பாக்கி கிடையாது. ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு படுக்கை படுத்து படுத்து எழுந்திரிச்சி குட்டியை வந்து போட்டிருக்காரு. இன்னொரு குட்டி போடுவான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் வயிறு குறையில, குட்டி வந்து இன்னும் இருக்குது, பார்ப்போம். ஒரு கெடா குட்டி ஒரு பொட்டை குட்டி போட்டிருக்காரு. கலர்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குங்க. எல்லா ஆட்டுக்குட்டியோட கலரும் சூப்பராக இருக்குது. கலர் கலராக இருக்கானுங்க எல்லாம். வந்து பார்த்தீங்கன்னா 12:30 ஆயிடுச்சு. நம்ம 11:20க்கு கொட்டா உள்ளார வந்தோம். இன்னும் குட்டி வந்து வச்சுருக்கான் வயிற்றுல. அதையும் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஊட்ட விடலாம். நான் போய் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்தாலும் செவனேன்னு சைலண்டாக அப்படியே அமைதியாக படுக்கணும்ப்பா. ஏன்னா எனக்கு இதே வேலையாகவே இருக்கிறதும் ஒரு மாதிரியாக இருக்குது எனக்கு. அது என்னன்னு சொல்கிறது, அமைதியாக இருக்கணும், போய் படுக்கணும். குட்டி போட்டு முடிச்சதுக்கப்புறம் பாலை ஓட்ட விட்டுட்டு நம்ம போய் கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கம்முன்னு சைலண்டாக தூங்கணும் அப்படின்னு இருக்கு எனக்கு. ஏன்னா நம்ம ஒரே ஆளாக சமாளிக்கிறோமா, முடிய மாட்டேங்குது. ஏன்னா நேற்று சாயந்தரத்துலேருந்து இது வரைக்கும் நின்றுக்கிட்டே இருக்கிறோமா, டயர்டாக இருக்குது உடம்பு, முடியல. இதோட கலர் எப்படி இருக்குது, அவனோட கலர் எப்படி இருக்கு பாருங்க. அது வந்து பால்காரி இருக்கும் இல்லையா, அந்த கலருக்கே இருக்குது. இந்த ரெண்டு குட்டி போட்டுட்டான். இப்போ இன்னொரு குட்டிக்கு ரெடி ஆகிட்டான். சரி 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 சரிம்மா. எல்லாம் பசியில் கத்துறானுங்க, சீம்பால் கொடுக்கணும். எம்மா நேரம் ஆகுது போட்டு? கால் மணி நேரம் ஆயிடுச்சுடி தங்கம்.
அவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டே போட்டவங்க. அவங்க எழுந்திரிச்சி சண்டை போட்டு பால் குடிக்கிறாங்க. இவங்க இப்போ தான் போட்டிருக்காங்க. இவங்க இன்னும் எழுந்திரிச்சி நிற்கிறதுக்கு இல்லை. கொஞ்சோண்டு பாலை கொடுத்ததும் சண்டை நடக்கிறத பாருங்க. பல்ட்டிலாம் அடிச்சாகுது. ஆ, குட்டி கரண் இல்லாமல் அடிச்சாகுதே. கேட்ட வேலை தானே பண்ணுறீங்க. அவருக்கு இன்னொரு 10 நிமிஷம் ஆகும் எழுந்திரிக்க.